ஈழத்து எண்ணிம நூலக நிறுவனம் வாய்மொழி வரலாற்று ஆவணப்பதிவு. இன்றைய நாள் இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி பதினேழு. இன்றைய பிரதேசம் வியாவில் காரைநகர். இன்றைய எங்களுடைய வாய்மொழி வரலாற்று ஆவணத்தை பதிவு செய்பவர் மதிப்புக்குரிய கணபதிப்பிள்ளை சுந்தரலிங்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம். அந்த நாளில் ஒரு மூட்டை எள்ளு வந்து ஐம்பத்தி ஆறு ரூபா. இன்றைக்கு ஒரு கிலோ எள்ளு வந்து முந்நூற்றி சொச்சு ரூபா. அப்போ எங்கட எண்ணெய் தான் உலக நாடுகள் பூராகவும் அனுப்பி கொண்டிருக்கிற பிஏ பிஎஸ்கே ஜிஞ்சினி ஆயில் என்று சொல்லி. இந்த கார்னாரை பொறுத்தவரையில் கார்னார் வந்து ஒரு புதுமையான மன்னர் ஆண்ட இடம். ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு தனித்துவம் இருக்குது. இப்போ பலகாடு என்று சொல்லுவார்கள். அது முந்தி பழைய காலத்திலே அது பலிகாடு. போர்த்துகீசர் உள்ள அந்த காலத்தில் இங்கே பலி கொடுத்த இடம். அதே மாதிரி வாரி வளவன் இருக்கு, அங்கே தான் மன்னர் காலத்திலே பொன் முடிச்சுக்கள் வாரி வழங்குகின்ற இடம். அதே போல் களவுமி என்று இருக்குது, அது சண்டை களம். கோகுலம் என்று இருக்கு, அங்கே மாடுகள் இது என்ற இடம். அதே மாதிரி கப்பம்புலம். இவ்வாறு ஒவ்வொரு கிராமத்துக்குன்ற பேருக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் மன்னர் காலத்திலே இருக்கின்றது. அப்படியான ஒரு மற்றது இது ஒரு சைவ பாரம்பரியமான ஒரு கிராமம். இறைச்சி கடை எல்லா இடத்துலையும் இருக்குது. கார்னரில் எங்கேயுமே இறைச்சி கடை இல்லை. கார்னர் மக்கள் யாருமே மாட்டிறைச்சி உண்பதில்லை. என்றால் ஒரு சிவன் தலத்தோடு இருக்கிறபடியால் அப்படி ஒரு ஈழத்து சிதம்பரமும் இங்கே தான் இருக்குது. செக்கு வந்து புளிய மரம்தான் அது இந்த உரல், இந்த உரல் அதை கிராமத்தில் உள்ளவர்கள் தான் அதை வடிவாக ஊதி எடுப்பார்கள். அதுக்கு உலக்கையாக பயன்படுத்துறது முதிரை மரம். அதுக்கு தொப்பிக்கட்டை என்று சொல்லி இருக்கு, அது நாவல். அதே மாதிரி துலா ஆண்டு வரும், துலா வந்து இழுப்பை. இதெல்லாத்தையும் போட்டுத்தான் பிறகு மாட்டை வச்சு சுற்றுறது. மாட்டை வச்சு சுத்த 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 அது எள்ளு அரைஞ்சி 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 அதுக்கு அந்த தண்ணிகள் எல்லாம் தெளித்து ஒரு பதமாய் தண்டி அப்புறம் ஒரு கீழே ஒரு ஓட்டி ஒன்று இருக்கும். அந்த பைப்புக்குள்ளால எண்ணெய் வடிஞ்சு கொண்டே இருக்கும். ஒரிஜினல் நல்லெண்ணெயாக இருந்தால் இந்த ஃப்ரிட்ஜில் டீ ஃப்ரிட்ஜரில் கொண்டே வச்சால் கடைசி வரைக்கும் உறையாது. இப்போ நீங்கள் நெய்யை பார்த்துருப்பீர்கள், உறைஞ்சிருக்கும். தேங்காய் எண்ணெய் பார்த்துருப்பீர்கள், உறைஞ்சிருக்கும். ஒரிஜினல் நல்லெண்ணெய்ன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் டீ ஃப்ரிட்ஜரில் வச்சு வச்சாலும் அதே மாதிரி தான் இருக்கும். அப்போ ஓலை தாக்குறேன்னு சொல்லி சொன்னால் வயலுக்குள்ள ஓலையை நாங்கள் நிமித்தினபடி வச்சுத்தான் தாட்டு கொண்டு வருவோம். இப்போ தான் அந்த ஓலைக்குள்ள தண்ணி அப்படியே தேங்கி நின்று பயிர் நல்ல செழிப்பாக இருக்கும். மற்றது பச்சை ஓலை தாக்குறதும் இருக்குது, மற்றது காஞ்ச ஓலை தாக்குறதும் இருக்குது. பச்சை ஓலை தாக்கைக்குள்ள வந்து அந்த பச்சையங்கள் கலரேக்குள்ள இந்த பயிர் நல்ல ஒரு உத்வேகமாக நல்ல இதாக இருக்கும். மற்றது பார்க்கைகள் ஒரு நல்ல கடுமையாக நல்ல இதாக இருக்கும். இப்போ நான் அப்படியான பயிர்களை காண்றேன். ஏனென்றால் இப்போ எல்லாம் பசலை. முந்தி சில வேளை நெற்பயிர் வந்து தாங்க முடியாமல் இப்படி சரியும். அந்த நேரத்தில் நாங்கள் தாழ் வெட்டுறோன்னு சொல்லி தாழ் வெட்டுவோம். அவர் என்னென்னு கேட்டால் முந்தி அண்ணாக்கன்று சொல்லி இருக்கும். இந்த இருமி கொண்டிருக்கீங்கள அந்த நாக்கில் வந்துட்டு முனை மாதிரி உண்டு முட்டுமல்ல, அது அண்ணாக்கன்று சொல்லுவார்கள். அப்போ அந்த காலத்தில் இப்போ அண்ணாக்கண்ட உடனே இவர்கள் கொண்டு போய் மருந்தெடுக்கிறது. அந்த காலத்தில் இந்த பனம் மட்டை நார் மட்டையை சீவி பச்சை மட்டையை சீவி பிரண்டை என்று சொல்லி அந்த பிரண்டை எடுத்து அதை வலித்து இதில் இப்போ மிளகாய் நல்லா மிளகாயில் போட்டு அரைச்சி போட்டு அந்த கூட்டை தூக்கி அந்த பனம் மட்டையில் வச்சுட்டு அப்படியே வா நாக்கு ஆவண்ட சொல்லி போட்டு அந்த முனையில் கொண்டே தடை விடுவார்கள். தடை விட்டோன்னா அது அப்படியே அரிச்சு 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 இல்லாமல் போயிடும். அதுக்கு பிறகு இந்த உச்சியில் ஒரு மூன்று மயிரை பிடிச்சி இழுப்பார்கள். இந்த இருமல் தொடர்ந்து இருமை கொண்டிருந்தால் இந்த அண்ணாக்கன்னு சொல்லி இப்போ உச்சியில இருந்து அதை அவர்களுக்கு தான் தெரியும். அப்படியே தடை போட அந்த மூன்று மயிரை பிடிச்சி இழுத்த உடனே அந்த அண்ணாக்கண்டு இருக்கிறது அப்படி மேலே உசந்துடும். ஒன்றில் பிரண்டையால் தடவுவார்கள் அல்லது அந்த உச்சியில் உள்ள மூன்று மயிரை பிடிச்சி இழுக்கிறது. மாப்பிள்ளை பகுதியும் பொம்பளை பகுதியும் வந்தால் அவர்கள் ஒரு ரெண்டு பவுன் நகையை பொம்பளை பகுதிகிட்ட ஒரு புதாளிட்டா கொடுப்பார். அப்புறம் மாப்பிள்ளை பகுதியும் அதே ஆள்கிட்ட கொடுப்பார். இப்போ இந்த திருமணம் வந்து குழம்பிட்டால் அது குழப்பினவற்றை அப்புறம் அந்த அந்த பகுதிக்கு போயிடும், குழப்பாதவருக்கு போயிடும். அது ஒரு மீடியேட்டராக ஒருத்தர் இருந்தால் ரெண்டு பகுதியிட்டம் இருந்து ரெண்டு பவுனை வாங்கி வச்சிருப்பார். எந்த பகுதி அந்த திருமணத்தை குழப்புதோ குழப்பினவற்றை இதை தூக்கி மற்றவர்கள்ட்ட கொடுத்துருவார். இந்தியன் ஆர்மி இங்கே வந்துட்டு அவர்கள் இப்போ யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை யாழ்ப்பாணத்தை பார்த்துட்டு உங்களுக்கு அரசாங்கத்தால் என்ன குறை, ஒரு குறையும் இல்லை. எல்லாரும் சுத்து மதிலோட இருக்கிறீர்கள், நல்ல வீட்டோட இருக்கிறீர்கள். அங்கே வந்து ஆக்ட்ரஸ் தானா இப்படியான வீடுகளில் இருப்பார்கள், மற்றபடி எல்லாம் குடிசைகளிலும் கொட்டில்களிலும் தான் இருப்பார்கள். ஆகவே உங்களுக்கு அரசாங்கம் ஒரு குறையும் விடவில்லை என்றதான் அவர்களுடைய கணிப்பு. கல்யாண வீடுகளுக்கு வந்து படம் எடுக்க வருவார்கள். படம் எடுக்க வந்தால் நாங்கள் ஒரு சின்னாக்கள் கொஞ்சம் பேர் அந்த மணவரையை சுற்றி இருப்பாள். படம் எடுக்கிறத பார்க்க மாட்டோம். ஒரு படத்துக்கு ஒரு பல்ப் போடுவார்கள். அடித்த உடனே அந்த பல்ப் அடிச்சிடும். அப்புறம் அந்த பல்பை கழட்டி போடுவார். போட்டால் அது அந்த முதல் நல்லா இருக்கும். அப்புறம் படம் எடுத்த உடனே அது அப்படியே புகைச்சு இதாகிடும். அப்போ அந்த பல்பை கழட்டி இப்போ ஐம்பது படம் எடுத்தால் ஐம்பது பல்ப் போட்டுத்தானே ஆகணும். ஒரு படத்துக்கு ஒரு பல்ப்.